ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோளம் மாவில் தக்காளி தோசை தான் செய்ய போகிறோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். அரிசி சேர்த்தாம தான் செய்கிறோம். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் நான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா ரெசிபீஸுமே rich in proteins, fibres, vitamins, minerals. ஹெல்த்துக்காக இருக்கட்டும், டைஜஷனுக்காக இருக்கட்டும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்ம உணவை ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவு வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியாக சேர்த்துக்க பார்க்கணும். கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டொமக் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஆனால் கான்ஸ்டிபேஷன் வரும். ஸோ அதுதான் இந்த கார்போஹைட்ரேட்ஸில் இருக்குது. அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும்போது நமக்கு வெயிட் கெயின் ஆகுமே ஒழிய குறையாது.